ஜூலை இருபத்தேழு ஞாயிறு, ஆடி பதினோராம் தேதி ராசி பலன் இதோ உங்கள் முன். இன்று சிறப்பான ஒரு நாள். சிலருக்கு சொந்தம் சார்ந்த சந்தோஷங்கள், சிலருக்கு பண வரவுகள், சிலருக்கு சிரமங்களை சமாளிக்கும் சக்தி கிடைக்கும். நம்ம சேனல்ல நிறைய பேர் பார்ப்பாங்க, தானா சப்ஸ்கிரைப் பண்ணாம போறாங்க. நீங்க மட்டும் அப்படி செய்யாதீங்க. இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடருங்கள். உங்கள் ராசிக்கேற்ற நாள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம் வாங்க. இது உங்கள் ragasiyam peasugirathu. மேஷம். இன்று நன்மை மிகுந்த நாள். அலுப்பான வேலைகளும் வேகமாக முடியும். எதிர்பார்த்த பணமும் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணலாம். ரிஷபம். உணர்ச்சி மேலோங்கும் நாள். நிதானமாக பேசுங்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விருப்பமான விஷயங்கள் இன்று நடக்க வாய்ப்பு உள்ளது. மிதுனம். புதிய வாய்ப்புகள் திறக்கும் நாள். தொழில் வளர்ச்சி தென்படும். ஆனால் அத்தியாவசிய செலவுகள் கூடும். பரிகாசங்களை தவிர்க்கவும். கடகம். இன்று தொழிலில் சாதனைகள் இருக்கும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகள் தொடர்பான மகிழ்ச்சி வரும். நினைத்த காரியம் நிறைவேறும் நாள். சிம்மம். திடீர் செலவுகள் அதிகரிக்கும். ஆனாலும் சிந்தித்து பேசியால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். கன்னி. நல்ல முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். பழைய கடன்களில் இருந்து சற்று விடுபட வாய்ப்பு. உறவினர் வழி செய்திகளில் மகிழ்ச்சி உண்டு. துலாம். இன்று உங்கள் திறமை வெளிப்படும். வேலைக்கு செல்லும் நபர்களுக்கு உயரும் வாய்ப்பு. நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். எதிர்ப்புகள் குறையும். விருச்சிகம். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல சாத்தியம். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்ப சந்தோஷம் கூடும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். தனுசு. வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடிய நாள். குடும்பத்தில் நம்பிக்கை நிறைந்த சூழ்நிலை உருவாகும். ஆனால் உடல் நலத்தில் சிறு குறைவு இருக்கலாம்.
மகரம். சில தடைகள் இருந்தாலும் முயற்சிகளை கைவிடாதீர்கள். பிற்பகலில் சுப நிகழ்வுகள் நடக்கும். பழைய நண்பர்கள் தொடர்பு கொள்வார்கள். கும்பம். பண பரிவர்த்தனைகளில் கவனம் தேவை. பயணங்களில் ஒழுங்கு அவசியம். வீணான வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தைரியமான முடிவுகள் எடுத்தால் வெற்றி நிச்சயம். மீனம். இன்று உங்கள் திறமை எல்லோரையும் கவரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். வருமானம் கூடும். சில புதிய முடிவுகள் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றும். நம்ம ragasiyam peasugirathu channel இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை உங்களுக்கு பிறந்த நாளா? உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் கமெண்ட் பண்ணுங்க.